வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது SKS media TV YouTube channel.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
பொன்மகள தேவியம்மா, பொற்பள காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. ஏய் பொன்மகள தேவியம்மா, பொற்பள காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா, திருவத்தூர் வாழ்பவளே முத்து மாரியம்மா. திருவத்தூர் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா.
பொன்மகள தேவியம்மா, பொற்பட காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா.
தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில பெரிய நாயகி.
தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி. தென்மதுர நகரினிலே தெப்ப குளத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காஞ்சி மதியம்மா.
தென்மதுர நகரினிலே தெப்பக்குள மாரியம்மா, திருநெல்வேலியிலே காந்தி மதியம்மா.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் வரலாட்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மாவும் தன் அருளாசி.
அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் வரலாட்சி.
தாயே அகிலமெல்லாம் உன்னாச்சு அம்மாவும் தன் அருளாசி.
பொன்மகள தேவியம்மா, பொற்பளகாளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. நாயிலே அலோலே பெட்டிக்கடை மாரியம்மா, அலையிலே அலோலே பெட்டிக்கடை மாரியம்மா, நல்ல முத்து நாயகியா நத்தமல மாரியம்மா. சத்தியமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்தியமங்கலத்தில் பண்ணாரி மாரியம்மா.
சத்தியமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா.
அகில வல்ல உன்னாச்சி அம்மா உன்னலாச்சி.
ஏ அகிலமெல்லாம் முன்னாச்சு அம்மா உந்தன் அருளாசி.
ஆங்கர ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆலமர வாழ அம்மா சளியாத்தா.
ஆங்கார ரூபம் கொண்டு கண்ணந்து பார்த்தா ஆலமர வாழி எங்க அம்மா சாணியாத்தா.
ஏய் பொன்மாரி ஒளிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, பூவாச்சி நகரிலே பால்பாடி மாரியம்மா, அகிலமுள்ள வாழ்பவளே அங்காரடி ஆலமர வாழுவங்க அம்மா சளி தாயி.
அகிலமல வாழ்பவளே அங்காரடி நீ, ஆலமர வாழி எங்க அம்மா சாணி தாயி.
ஏய் அத்தாலும் தங்கச்சியும் ஆட்சி நடத்துறா அம்மா.
அம்மா
அத்தாலும் தங்கச்சியும் ஆட்சி நடத்துறா. இந்த உரையே அன்பாலதான் அரவணைக்கிறா, இந்த உரையே அன்பாலதான் அரவணைக்கிறா. சின்ன மாறி பெரிய மாறி சென்ற ரெண்டு பொண்ணுதாயி,
ஏ சின்ன மாறி பெரிய மாறி சொந்த ரெண்டு பொண்ணு தாயி.
சின்ன மாறி பெரிய மாறி சென்ற ரெண்டு பொண்ணுதாயி.
சின்ன மாறி பெரிய மாறி சொந்த ரெண்டு பொண்ணு தாயி.
ஆங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆலமர வாழுதங்கம்மா சளியாத்தா. ஆங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆலமர வாழுதுங்க மாசாலியாத்தா. உட்கார் சாமி. எப்போ உன்னைய வான்னு அழைக்கிறோமோ அப்போ வந்தா மட்டும் போதும். சொல்ற சொல்லு கட்டுப்பட்டு உட்கார் சாமி, உட்கார அப்படியே. உன்னை அழைக்கும் பொழுதுதான் வரணும், அதுக்கடையில வரக்கூடாது. உட்கார அப்படியே.
உட்காரு தெய்வமே, வந்த தெய்வம்லாம் அப்படியே உட்காரு, கீழே உட்காரு, பிடிச்சு உட்காராங்கம்மா.
அப்படி அகிலாண்ட கொடி பிரம்மாண்ட வணங்கப்பட்டாலும்.
சொந்தக்காரங்க கூட்டிட்டு போங்க, தயவு செஞ்சு அப்படியே உட்கார வைங்க. தயவு செஞ்சு அப்படியே உட்காருங்கம்மா, தயவு செஞ்சு அப்படியே உட்காருங்க. சொந்தக்காரங்க கூட்டிட்டு போங்க. சாமி அழைக்கிறதுக்கு இன்னும் நேரம் இருக்கு. விழா கமிட்டியால கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.